எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் சொந்த ஊர் வாட்டாரில் தான் வந்து இன்றைக்கி ஒரு மேரேஜு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜூப்ளி மஹால், ஆதிச்சபுரம் ஜூப்ளி மஹாலில் தான் வந்து திருமணம் வச்சுருந்தாங்க. அதுக்காக அங்கே தான் போயிருந்தோம். நானும் அந்த மேரேஜுக்கு போயிருந்தேன். அப்புறம் வந்து சகாசோட ஆத்தெல்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் மாமி, சின்ன மாமி வந்திருந்தாங்க. அப்புறம் எங்கள் ஊர் உறவினர்கள் அனைத்து பேருமே வந்திருந்தாங்க. எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரையும் வந்து இதேமாரி ஃபங்க்ஷன் அப்போ தான் ஒரே டயத்தில் வந்து பார்க்க முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. எல்லாரையும் பார்த்து அவங்க கூட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தது எனக்கு நேரம் போனதே தெரியல. அவ்வளோ நேரம் வந்து நாங்கள் வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அப்புறம் நாங்களும் நல்லா பேசிக்கிட்டு எல்லோரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சகாசோட ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே சொந்த ஊர் வாட்டார்லேருந்து வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே கீழே போய் நல்லா செம்ம ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னை கண்டுக்கவே இல்லை. அவ்வளோ நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்துட்டு அவங்க பெரியப்பா, அவங்க சித்தப்பா எல்லாருமே வந்தாங்க. எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருந்துட்டு தான் வந்தான். நாங்களும் இங்கே அப்புறம் இவங்களோட எல்லாரையும் வந்து பார்த்து இவங்களோட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் மாமியோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பசங்க வந்துட்டாங்க. பக்கத்துலேயே மண்டபம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஏரி இருந்தது. அதையெல்லாம் சகாஸ் பபுள் பார்த்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல மீன் பிடிச்சிருப்பாங்க பேருக்கு. நல்லா பார்க்கவே நல்லா இருந்தது அந்த இடம். அப்புறம் அவங்க ஆத்தாலாம் உட்காந்துருக்காங்க. எல்லார்ட்டையும் கதை பேசிட்டு அவ்வளோ நேரம் இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உணவுத்துறை அமைச்சர் காமராஜர் ஐயா தலைமையில் தான் அந்த மேரேஜ் நடக்கிறதா இருந்தது. அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க தலைமையில் தான் வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுத்து மேரேஜ் நடத்தி வச்சாங்க. அவங்கள பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் தான் வந்து மேரேஜ் நடக்க போகுது. அவங்க தலைமையில் தான் வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுத்து மணமக்களை வந்து வாழ்த்தி விட்டு நல்லா சிறப்பாக வந்து மேரேஜ் முடிஞ்சது. இந்த எடுத்து கொடுக்குறாங்க பாருங்கள் மாங்கல்யத்தை. திருமணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக முடிஞ்சிட்டு உணவுத்துறை அமைச்சர் ஐயா காமராஜர் ஐயா தலைமையில் தான் வந்து மேரேஜ் முடிஞ்சது. மணமக்களை வந்து வாழ்த்தி விட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. திருமணம் வந்து நல்லா சிறப்பாக வந்து முடிஞ்சது. எல்லாருமே பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அப்புறம் வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடில் உள்ள உறவினர்கள், பெண் வீட்டு சைடு உள்ள உறவினர்கள் வந்து அப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்து இந்த மோதிரம் இதேமாரிலாம் வந்து போடுவாங்க. மச்சின மோதிரம் இதே போலலாம். அப்புறம் வந்து பெண் வீட்டு சைடு வந்து நாத்தி காசுங்கிறத வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கட்டுவாங்க. பொண்ணுக்கு வந்து நாத்தி காசு எல்லாம் வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு விதமானதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு சைடு வந்து மொய் பணம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நாங்களும் வந்து அப்புறம் கீழே சாப்பிட போயிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பசங்க எல்லாருமே நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எல்லாம் ஹாய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுகளுக்கெல்லாம் அந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தானுங்க. ஏன்னா இங்கே வந்து பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால தான் வந்து வாய்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிட்டு.
பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் எல்லாருமே வந்து அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்களும் போயிட்டு கீழே போய் சாப்பிட்டு எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருந்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் சில பொண்ணு மாப்பிள்ளைக்கு உள்ள சடங்கெல்லாம் சிலது வந்து பண்ணுவாங்க. அந்த ஏதாச்சும் இந்த சாக்லேட்டுக்குள்ளே வேறு எதுலையாச்சும் வந்து பணமெல்லாம் வச்சு இந்த குளுந்தி சீருங்கிறதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதேமாரியெல்லாம் நிறையா நடந்தது. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு விதமாக நடக்கும். அப்புறம் வந்து ரிலேட்டிவ்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து சேர்ந்து நின்று ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எல்லாம் கேக்கு கீக்கெல்லாம் வெட்டி ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு இன்றைக்கே வந்து நல்லா முகூர்த்த நாளுங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் வந்து மேரேஜ் வச்சுருந்தாங்க நிறைய ரிலேட்டிவ்க்கு. இந்த ஃபங்க்ஷனே முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் அக்கா பையனுக்கு வந்து மேரேஜு, அங்கேயும் போயிருந்தோம். பாருங்கள், பசங்களாம் வந்து எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை. நாங்கள் வந்து மேரேஜை வந்து அட்டன் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நீங்கள் பார்க்குறீங்க கண்டிப்பாக வந்து மணமக்களை வந்து வாழ்த்துங்க. அப்புறம் வந்து ரிலேட்டிவெல்லாம் வந்தாங்க, அவங்களோட சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
இந்த பூ டிசைன் சொன்னீங்க.